வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசிபலன் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு, குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நாலு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் நாலு முப்பது வரை, குளிகை காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை, யமகண்ட காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. இன்றைய சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் ஆறு நாலுக்கு. இன்றைய திதி இரவு எட்டு நாலு வரை துவிதியை, பின் திருதியை. இன்றைய நட்சத்திரம் மாலை ஆறு நாற்பத்தி ஒன்னு வரை மகம் நட்சத்திரம், பின் பூரம் நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் காலை ஆறு மூன்று வரை மரண யோகம், பின் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திராடம் மற்றும் திருவோணம். இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் சந்திரன் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசிபலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு மனதில் புதுவிதமான சிந்தனைகள் அதிகரிக்கும். கடினமான வேலைகளையும் எளிமையாக செய்து முடிப்பீர்கள். சகோதரர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. சிக்கனமாக செயல்பட்டு சேமிப்பை மேம்படுத்துவீர்கள். எதிர்பாராத சில அலைச்சல்களின் மூலம் அனுபவம் கிடைக்கும். இன்றைய நாள் கவலைகள் நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். கால்நடை மீது ஆர்வம் அதிகரிக்கும். நிலம் மற்றும் வீடு விற்பனையில் பொறுமையை கையாளுவது நல்லது. தாயாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். பயணங்களின் மூலம் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகள் நீங்கும். இன்றைய நாள் வரவுகள் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு எழுத்து சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் சாதகமான வாய்ப்பு கிடைக்கும். எதிலும் விடாப்பிடியாக செயல்படுவீர்கள். புதிய துறை சார்ந்த ஆர்வம் அதிகரிக்கும். முன்கோபமின்றி பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் தாமதங்கள் நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு மனதிற்கு பிடித்த உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். பயணங்களின் மூலம் சாதகமான சூழ்நிலை உண்டாகும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உண்டாகும். மனை விற்பது வாங்குவது தொடர்பான பணிகளில் லாபம் கிடைக்கும். புதுவிதமான பயிற்சிகளில் கலந்து கொள்வீர்கள். இன்றைய நாள் செலவுகள் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு திட்டமிட்ட பணிகளில் கால தாமதம் உண்டாகும். புதுவிதமான பயணங்களின் மூலம் சில மாற்றங்கள் உண்டாகும். குணநலன்களில் சில மாற்றம் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களின் மூலம் அலைச்சல்கள் உண்டாகும். தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இனம் புரியாத சில கனவுகளின் மூலம் அமைதியின்மை உண்டாகும். இன்றைய நாள் ஆதரவு கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு உணவு சார்ந்த செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். செயல்பாடுகளில் சில மாற்றங்கள் வெளிப்படும். தடைப்பட்ட பணிகளை பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வேலையாட்களை மாற்றுவீர்கள். மனதில் பலதரப்பட்ட சிந்தனைகள் உண்டாகும். இன்றைய நாள் அசதி நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்திருந்த இடத்திலிருந்து மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். உத்தியோக பணிகளில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மனதில் சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். சுபகாரியங்கள் தொடர்பான நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். இன்றைய நாள் வெற்றி கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உயர்கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். வியாபார பணிகளில் எதிர்பார்த்திருந்த சில உதவிகள் கிடைக்கும். கற்பித்தல் பணிகளில் சில மாற்றம் உண்டாகும். சமூக பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். நீண்ட நாள் நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். இன்றைய நாள் வருத்தம் நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு உற்பத்தி தொடர்பான பணிகளில் கவனம் வேண்டும். உத்தியோக பணிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வாழ்க்கை துணைவர் வழியில் ஒத்துழைப்பான சூழல் உண்டாகும். சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்பட்டு எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். இன்றைய நாள் நன்மை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம்.
மகர ராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. உயர் அதிகாரிகளால் அலைச்சல்கள் உண்டாகும். அரசு சார்ந்த பணிகளில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. எதிர்பாராத சில உதவிகள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். இனம் புரியாத ஒரு விதமான குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். இன்றைய நாள் அமைதியாக இருக்க வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு தவறி போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். புதிய நபர்களின் அறிமுகமும் தொடர்பும் உண்டாகும். புதுவிதமான பொருள் சேர்க்கை உண்டாகும். சகோதரர்களின் வழியில் ஆதரவு கிடைக்கும். எதையும் சமாளிக்கும் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். இன்றைய நாள் செலவு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே புரிதலும் அன்பும் அதிகரிக்கும். திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். நீண்ட தூர பயண வாய்ப்புகள் கைகூடி வரும். இன்றைய நாள் பயம் நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் நாலு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசிபலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.